மிஷினில் தைச்சிக்கிட்டே இருப்போம். செட்டிலில் போய் ஊசி மாட்டிக்கும், கைவியல் சுற்றாது. அதை எப்படி நம்மளே சரி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வாங்க. ஃபஸ்ட்டு சுற்றி பாருங்கள், கைவியல் சுற்றாது, செட்டிலில் போய் ஊசி மாட்டிக்கும், மேலே வராது அப்படியே. அதை நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை திருப்பிக்குவோம். திருப்பிக்கிட்டு அடியில் பார்த்தா செட்டில் இருக்கும். அந்த செட்டில் வந்து நம்ம கொரடு வச்சு ரெண்டு நெட்டு இருக்கும். அந்த ரெண்டு நெட்டு கழட்டிக்குவோம். கழட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கொரடை வச்சு நீங்கள் திருப்பி வச்சு கழட்டிக்கிங்க. ரெண்டு சைடும் ரெண்டு நெட்டு இருக்கும், அதை கழட்டிக்கிங்க. கழட்டி எடுத்துக்கிட்டு அந்த அந்த ரெண்டு நெட்டையும் கழட்டி எடுத்துக்கிட்டு அதை மெதுவாக ஊசி உடையாத அளவுக்கு அதை பார்த்து அதை எடுத்துருங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா அந்த நூல் பாபினில் இருக்க கேஸில் இருக்கிற நூல் வந்து நம்ம அதை அப்படியே செட்டில் எடுத்துட்டோம்னா எல்லாமே தனித்தனியாக வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கேஸ்லேருந்து அந்த நூலையும் எடுத்துகிட்டு அந்த செட்டில் இருக்கிற தூசி அதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிடணும். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டிங்கனால உங்களுக்கு வந்து இப்போ இல்லை பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது. அது நீங்கள் அது சிக்கிருக்குன்னு எடுத்தீங்க, அதிலே நீங்கள் எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி போட்டுட்டிங்கன்னா திரும்பி அந்த மாதிரி பிரச்சனை வராது உங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு சின்ன பிசுறு இருந்தாலும் இந்த நூல் போய் அதில் சேரும்போது சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா உள்ளே இழுத்துரும். இழுத்தோன்னா அந்த ஊசியும் போய் அதில் மாட்டிக்கும். எக்கு புக்கா நூல் எல்லாம் சிக்கணுன்னே எல்லாம் உள்ளே போய் மாட்டிக்கும். அப்போ நம்ம இதுமாரி அதை வந்து கழட்டிட்டு நம்ம அதை எடுத்துட்டு அந்த செட்லேயும் சுத்தம் பண்ணிவிட்டு பாபின் கேஸையும் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம திரும்பியும் மேலே ஊசியை மேலே தூக்கிட்டு திரும்பி எந்த இடத்துல நம்ம செட்டில் வச்சோமோ அதே இடத்துல கரெக்டாக வச்சு நம்ம ரெண்டு நெட்டையும் போட்டு நம்ம வந்து அதை நல்லா லாக் பண்ணிடணும். நல்லா டைட்டாக லாக் பண்ணிடணும். பார்த்திங்களா அப்படி இருக்கு பார்த்தீங்களா? லாக் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் கேஸை வந்து உள்ளே போட்டுக்கலாம். கேஸை உள்ளே போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் எப்படி தப்போமோ அது போல் எடுத்து நம்ம போட்டுட்டு சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வராது. நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு வந்து மிஷின் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் நம்மளே சரி பண்ணிக்கலாம். Thank you.